அமெரிக்காவின் அதிபராக trump பதவியேற்றதிலிருந்து பல அதிரடியான உத்தரவுகளையும் போட்டுக்கொண்டே வருகிறார். தற்போது விண்வெளியில் பாதுகாப்பு அம்சத்தை நிறுவ வேண்டும், ஸ்பேஸ் பேஸ்ட் மிசைல் ஷீல்டை உருவாக்க வேண்டும் என்று பென்டகனிடம் ரெக்வஸ்ட் வைத்திருக்கிறார். இது பல ஆபத்துகளையும் உலகிற்கு தரும் என்கிறார்கள் வல்லுநர்கள். அடுத்ததாக அமெரிக்காவோடு அதிக அளவில் ஆயுத ஒப்பந்தங்களை மேற்கொள்ள வேண்டும் என்ற ஒரு நெருக்கடியை இந்தியாவிற்கு கொடுக்க அமெரிக்க அதிபர் trump திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. போர் விமானங்கள், போர் வாகனங்கள் முதல் ஏரோ என்ஜின்கள் மற்றும் ஏவுகணைகள் வரை பலவற்றை இந்தியாவிடம் விற்க trump நிர்வாகம் ஆலோசனை செய்து வருகிறதாம். அமெரிக்காவுக்கு இப்போது வரை பாதுகாப்பு கொடுத்து வருவது கண்டம் விட்டு கண்டம் பாயக்கூடிய பாலிஸ்டிக் ஏவுகணைகள் தான். ஆனால் இதில் சிக்கல் இருக்கிறது. அமெரிக்கா மட்டும் இது போன்ற ஏவுகணைகளை வைத்திருக்கவில்லை. ரஷ்யா, சீனா, வடகொரியா, India, ஈரான் உள்ளிட்ட நாடுகளும் வைத்திருக்கின்றன. இந்த லிஸ்டில் இந்தியாவை தவிர மற்ற அனைத்து நாடுகளுமே அமெரிக்காவுக்கு எதிரான நாடுகள்தான். எனவே அமெரிக்கா விழிப்போடு இருக்க வேண்டும். விழிப்புடன் இருக்க வேண்டும் எனில் அதற்கு நிறைய பணத்தை வாரி இறைக்க வேண்டும். அது மட்டுமில்லாது திடீரென நடத்தப்படும் தாக்குதல்களை கூட சமாளிக்கக்கூடிய அளவுக்கு இருக்க முடியுமா என்பது தெரியவில்லை. இதையெல்லாம் கணக்கு போட்ட trump விண்வெளியில் வான் பாதுகாப்பு கவசத்தை வைக்கலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறார். இப்படியான கவசத்தை தயாரிக்கவும் பென்டகனுக்கு உத்தரவிட்டிருக்கிறார். எதிரி நாடுகளிலிருந்து புறப்படும் மிசைல்களை அங்கேயே வைத்து தீர்த்து கட்ட இந்த வான் பாதுகாப்பு அம்சங்கள் பயன்பட வேண்டும் என்றும் அவர் கூறியிருக்கிறார். பென்டகன் இதற்கான பணிகளில் தீவிரமாக இறங்கத் தொடங்கியுள்ளது. விண்வெளியில் செயற்கைக்கோள் போல நிலைநிறுத்தப்படும் பாதுகாப்பு கவசம் எதிரி நாட்டின் நிலப்பரப்பை துல்லியமாக கண்காணித்து வரும். எங்கிருந்து பலிஸ்டிக் ஏவுகணைகள் புறப்படுகிறதோ அடுத்த நொடி அந்த ஏவுகணையை விண்வெளியில் உள்ள கவசம் அழித்துவிடும். இதற்காக ராக்கெட்டுகள் பயன்படுத்தப்படலாம் அல்லது லேசர் ஆயுதங்கள் கூட பயன்படுத்தப்படலாம். ஆனால் trump போட்ட இந்த உத்தரவில் இரண்டு பிரச்சனைகள் இருக்கிறது. ஒன்று, விண்வெளி என்பது ஆய்வுக்கு மட்டும்தான். இரண்டு, மற்ற நாடுகளும் அமெரிக்காவை பின்தொடரும். இதில் முதல் விஷயத்தை எடுத்துக்கொண்டால் விண்வெளியை நாம் பெரும்பாலும் ஆய்வுக்காகத்தான் பயன்படுத்தி வருகிறோம். உளவு செயற்கைக்கோள்கள் பயன்படுத்தப்பட்டு கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் அதனால் நேரடி அச்சுறுத்தல் எதுவும் கிடையாது. உளவு செயற்கைக்கோள்கள் ஆயுதம் கிடையாது, அது தகவல்களை மட்டுமே வழங்குகிறது. இப்படி இருக்கும்போது விண்வெளியில் ஆயுதங்களை குவிக்கும் ட்ரம்பின் முயற்சி மனித குலத்திற்கு எதிர்மறையான பாதிப்புகளை ஏற்படுத்த வாய்ப்பிருக்கிறது. இந்த ஆயுதங்களால் விண்வெளியில் ஆய்வில் ஈடுபட்டு வரும் விஞ்ஞானிகளுக்கு ஏதேனும் பாதிப்பு ஏற்பட்டால் இத்தனை ஆண்டுகளாக மனித சமூகம் கண்டுபிடித்த அனைத்து கண்டுபிடிப்புகளும் ஒரே நொடியில் அழிந்துவிடும். இரண்டாவது விஷயம், அமெரிக்காவை பார்த்து ரஷ்யா, சீனா, ஈரான் உள்ளிட்ட நாடுகளும் விண்வெளி ஆயுதங்களை தயாரிக்க தொடங்கினால் நிலைமை என்னவாகும்? உலகிற்கு மிகப்பெரிய அச்சுறுத்தல் ஏற்பட வாய்ப்பிருக்கிறது. போர்களை பொறுத்தவரை தொடங்குவது மிக எளிது, ஆனால் அதை நிறுத்துவது அவ்வளவு எளிதானதல்ல. அப்படியாக ஒரு போர் சூழலை இந்த விண்வெளி ஆயுதங்கள் உருவாக்காது என்பதில் எந்த நிச்சயமும் கிடையாது.
எப்படி பார்த்தாலும் ஆபத்து தான். ஸ்பேஸ் பேஸ்ட் மிசைல் ஷீல்டு எனப்படும் இந்த பாதுகாப்பு அம்சம் விண்வெளியில் நிலைநிறுத்தப்படும் என்று சொல்லப்படுகிறது. தனது உத்தரவின் மூலம் விண்வெளி என்பது ஆய்வுக்கு மட்டும்தான், இஷ்டத்துக்கு ஆயுதங்களை எடுத்துக்கொண்டு போகக்கூடாது என்கின்ற அந்த விதியை trump உடைத்திருப்பதாகவே சொல்கிறார்கள் சர்வதேச அரசியல் விமர்சகர்கள். அடுத்ததாக இருபத்தி ஐந்து பில்லியன் டாலருக்கும் அதிகமாக அமெரிக்காவிடமிருந்து India வர்த்தகம் செய்து வருகிறது. இந்த நிலையில்தான் அமெரிக்காவிடமிருந்து India கூடுதல் ஆயுதங்களை வாங்க வேண்டும் என trump நெருக்கடி தந்து வருகிறாராம். சமீபத்தில்தான் India அமெரிக்காவிடமிருந்து முப்பத்தி ஒரு ஆயுதமேந்திய எம் கியூ நைன் பி ட்ரோன்களை வாங்க மூன்று புள்ளி மூன்று பில்லியன் டாலர் ஒப்பந்தத்தை மேற்கொண்டது. அதன் பிறகு ட்ரோன் வாங்குவதற்காக ஐநூற்றி இருபது மில்லியன் டாலருக்கான ஒப்பந்தத்தை மேற்கொண்டது. இந்த நிலையில்தான் அமெரிக்காவிலிருந்து கூடுதல் ராணுவ பொருட்களை India வாங்க உள்ளதாக கூறப்படுகிறது. இதுபோக அமெரிக்காவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் ஒரு சில உயர்தர பொருட்களுக்கான வரியை India குறைக்கலாம் என்ற ஒரு தகவலும் வெளியாகியுள்ளது. அதாவது எஃகு, விலையுயர்ந்த மோட்டார் சைக்கிள்கள் மற்றும் எலக்ட்ரிக் பொருட்கள் ஆகியவை மீதான இறக்குமதி வரி குறைக்கப்படலாம். இத்தகைய நடவடிக்கை காரணமாக உள்நாட்டு தொழில்களில் பெரிய தாக்கம் ஏற்பட வாய்ப்பில்லை என கூறப்படுகிறது. இது சனிக்கிழமை மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பட்ஜெட்டை தாக்கல் செய்யும் போது உறுதிப்படுத்தப்படலாம் என தெரிகிறது. அமெரிக்காவிலிருந்து இருபது பொருட்களை India இறக்குமதி செய்கிறது. அவற்றிற்கு நூறு சதவிகிதத்திற்கும் அதிகமான வரி விதிக்கப்பட்டுள்ளது. இதைத்தான் India குறைக்க வாய்ப்பிருப்பதாக தெரிகிறது. இது பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க.